அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur hundred feet road R D O office எதிரில் நாம் இருக்கின்றோம். கொளத்தூர் ஆர்டிஓ ஆஃபீஸ் எதிரில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் மிக லேண்ட்மார்க்காக இருக்கின்ற இந்த மெரிடியன் ஹாஸ்பிட்டல் மிக மிக அருகில் நமது அப்பார்ட்மெண்ட் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இன்னும் அடிஷ்னலாக மெட்ரோ ட்ரெயின் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நீங்களே நேரடியாக பார்க்கிறீர்கள். இந்த இடத்தில் மெட்ரோ ஸ்டேஷன் வருகின்றது. வாடிக்கையாளர்களே, இந்த ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு மெயினிலேயே மிக அருமையான அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல். வாங்க பார்க்கலாம். நமது அப்பார்ட்மெண்ட்டிற்கு வந்து விட்டோம். ஹால். வாடிக்கையாளர்களே, மிக அருமையாக இந்த அப்பார்ட்மெண்ட் தொள்ளாயிரத்தி எட்டு square feet, two bedroom, hall, kitchen மற்றும் நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டில் பிரைவேட் டெரஸ் உள்ளது. பிரைவேட் டெரஸ் உள்ளது. புதிதாக செய்யப்பட்டுள்ளது. புதிதாக வுட் ஒர்க் எல்லாம் புதிதாக செய்யப்பட்டுள்ளது. பெயிண்ட் அனைத்தும் மிக அருமையாக அடிக்கப்பட்டுள்ளது. Ten years apartment, second floor with car parking உள்ளது. பால்கனி நாம் பார்க்கின்றோம். வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் உள்ள அப்பார்ட்மெண்ட். மெட்ரோ ட்ரெயின் மேம்பாலம் பார்க்கின்றோம். அந்த இடத்தில் தான் மெட்ரோ ஸ்டேஷன் வருகின்றது. இன்னும் செகண்ட் ஃப்ளோரில் பால்கனியும் உள்ளது. பிரைவேட் டெரஸ் உள்ளது. North facing. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் மொத்தம் ஆறே ஆறு வீடுகள் மட்டுமே உள்ளன. ஃபுல்லாக சிசிடிவி கேமரா ப்ரொவிஷன் கொடுக்கப்பட்டுள்ளது.
விலை அறுபது லட்சம் ரூபாய் மட்டுமே. Sixty lakhs total price. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் உள்ள அப்பார்ட்மெண்ட். மிக விரைவாக வாருங்கள். பிரைவேட் டெரஸுக்கு வந்து விட்டோம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. மற்றும் கொளத்தூர், பெரம்பூர், ரெட் ஹில்ஸ் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் இடம், வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்க விற்க எங்களை அணுகவும். எங்களுடைய யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்பனை செய்து தருகின்றோம். Thank you for வாட்சிங். Please share and like and subscribe. Thank you for வாட்சிங். Please share, subscribe, like. Thank you.